செபி அமைப்பு பதிமூணு முதலீட்டு ஆலோசகர் நிறுவனங்களுக்கு அவங்களுடைய உரிமத்தை ரத்து செஞ்சு இப்போ ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருக்காங்க. எதற்காக அவங்களுடைய உரிமம் ரத்து செய்யப்பட்டிருக்கு, எதனால ஆஹ் செபி அமைப்பு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, அந்த நிறுவனங்கள் இதற்கு மேல இனிமே என்ன பண்ணலாம் அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஆர்பிஐ எப்படி வங்கிகளா இருக்கட்டும் இல்ல வங்கி சாரா நிதி நிறுவனங்களா இருக்கட்டும் எல்லாரையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து ஃபிக்ஸ் பண்றது, ஒரு கம்பெனியும் ஒரு பேங்க் எப்படி செயல்படணும், வாடிக்கையாளர்களை எப்படி நடத்தணும், வாடிக்கையாளர்களுக்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு, கம்பெனிஸ்க்கு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு, பேங்க் எப்படி செயல்படணும், ஏதாவது முறைகேடுகள் நடந்தா அதற்கு அபராதம், அதற்கான ஒரு தண்டனை என்ன அப்படின்றத ஒரு ஓவராலா எப்படி ஆர்பிஐ கண்ட்ரோல் பண்றாங்களோ அதே மாதிரிதான் பங்குச்சந்தைகள் முதலீடு அப்படின்னு வரும்போது அதுல இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸா இருக்கட்டும், அதுல வந்து ஒரு தனிநபர் இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடா அவங்க என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணணும், அதே சமயம் அதுல இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வந்து என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நிறைய எல்லாத்தையும் வந்து ஃபிக்ஸ் பண்றது செபி அமைப்பா தான் இருக்கு. அதுல ஏதாவது முறைகேடுகள் நடக்குது, அதுல எந்த கம்பெனிஸாவது மோசடி பண்றாங்க, இல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடா ஒரு தப்பா கைட் பண்றாங்க அப்படின்னா அதையும் வந்துட்டு செபி அமைப்பு தான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ அந்த வகையில தான் கிட்டத்தட்ட பதிமூணு முதலீட்டு ஆலோசக நிறுவனங்களுக்கு அவங்களுடைய உரிமத்தை ரத்து செஞ்சு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இது எதற்காக அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய renewal fee கட்டாததுனால இந்த ஒரு அதிரடியான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ ஒவ்வொரு கம்பெனியும் வந்துட்டு இந்த renewal ஃபீஸ் அப்படின்றத வந்து பே பண்ணி ஆகணும். அப்படி பண்ணாத பட்சத்துல அவங்க மீது ஆக்ஷன் உடனடியா எடுப்பாங்க. ஸோ அதுக்கான ஒரு கால அவகாசம் கொடுத்து பார்ப்பாங்க. அதுக்காக அந்த கால அவகாசம்குள்ள கட்டலை அப்படின்ற பட்சத்துல அதிரடியா செபி அமைப்பு இப்படி ஒரு முடிவை எடுப்பாங்க. அந்த வகையில தான் கிட்டத்தட்ட பதிமூணு முதலீட்டு ஆலோசக நிறுவனங்களுக்கு இப்படி ஒரு உத்தரவை பிறப்பிச்சு இருக்காங்க. ஸோ இது மூலியமா அந்த ஆலோசக நிறுவனங்கள் வந்து இனிமே வந்து முதலீட்டு ஆலோசக வேலையை பண்ண முடியாது. ஸோ முதல்ல முதலீட்டு ஆலோசக நிறுவனங்கள்னா எப்படி அப்படின்னு பார்க்கும்போது இப்போ பங்குச்சந்தைகள்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இல்ல வேற எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு தனிநபர்ல வந்து அதை அனலைஸ் பண்ணி எதுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியாது. ஸோ அதற்காகவே நிறைய கம்பெனிஸ் எல்லாமே இருக்காங்க, அதுல நிறைய ஒர்க்கர்ஸ் எல்லாமே இருக்காங்க. அவங்க வந்து தனிநபர்களுக்கு எந்தெந்த ஃபண்டை சூஸ் பண்ணலாம், எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அதுக்கான ஒரு ரிட்டர்ன்ஸ் எவ்வளோ வரும் அப்படின்னு ஒரு ஓவராலா வந்து ஆலோசனை கொடுக்கறதுக்காக தான் இந்த investment advisor அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. ஸோ அதுக்காக நிறுவனங்களும் இருக்கு. அந்த நிறுவனங்கள் அவங்களுடைய renewal fee கட்டாததுனாலதான் இப்படி ஒரு அதிரடியான முடிவும் எடுத்திருக்காங்க. ஸோ இது நிறுவனங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக இருந்தாலும் இதை எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஃபீ வந்து உடனே கட்டிடலாம், அதை வந்து புதுப்பிக்கிறதுக்கான அந்த கட்டணங்களை வந்து கட்டிடலாம். அப்படியே கட்டினாலும் அவங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கும்போது மறுபடியும் செபி அமைப்பு கிட்ட அவங்க வந்து இதை வந்து மறுபடியும் அப்ரூவல் வாங்கணும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ அவங்க ஃபீ கட்டி அவங்க மறுபடியும் அப்ரூவல் வாங்கிட்டாங்க அப்படின்ற பட்சத்துல மறுபடியும் அவங்க எப்பவும் போலயுமே இந்த பங்கு சந்தைகள்ல ஒரு அட்வைசரா வந்து செயல்படலாம் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.